தண்டனை கொடுத்திருக்கின்றாய் தாயே. பெற்றவர் காமாட்சியாக இருந்தாலும் என்னை தூக்கிக் கொண்டு வந்து கொல்லிமலை கன்னிகள் வளர்த்த அன்னவர்கள் அன்று செய்தி கொடுத்த சத்தியம் என்னவென்றால், உன்னுடைய ஆவிக்கும் அங்கத்திற்கும் எந்த ஒரு பங்கு வருகின்ற நேரத்தில் கொல்லிமலை கன்னிகளா என்று கூப்பிட்டழைத்தால் வந்து காத்துக் கொள்கிறோம் மகனே என்றார்கள். அதனால்
டப்பாவெல்லாம் போகுது முடியா? டப்பா போகுது
அந்த கொல்லிமலை கொல்லிமலை கன்னிகளா
போச்சா? கொல்லிமலை கொல்லிமலை கன்னிகளா
கூப்பிட்டு கூப்பிட்டு அழைத்தனமா.
அந்த கூப்பிட்டு கூப்பிட்டாலே தேனம்மா.
அம்மா அன்று சொன்ன சத்தியமா,
அன்று சொன்ன சத்தியமே,
அந்த சத்தியமா சத்தியம் நிறைவேறா.
அந்த சத்தியமே சத்திய நிறைவேற.
அம்மா தாய்மாரே தாய்மாரே வாரும் அம்மா.
தாய்மாரே தாய்மாரே வாருமம்மா.
அம்மா பெற்றவளா பெற்றவள காமாட்சி,
என்னை பெற்றவளே பெற்றவளே காமாட்சி,
அந்த வேறுவட்டா வேறுவட்ட உத்தமியா
அம்மா பேரு வைத்த உத்தமியே.
தாயே காமாட்சி, உனது மகன் இப்பொழுது கலவரத்திலே உயிருக்கு ஊஞ்சலாடி கொண்டிருக்கின்றேன் தாயே. ஒன்னாம்பாடு யாரே படிதானிலே அந்த ஒரு அஞ்சு மல்லா அஞ்சு மல்லா.
ஒன்னா பாடி தானிலே படிதானிலே எனக்கு ஓராயிரம் நச்சு முள்ளு நச்சு முள்ளு.
அந்த ரெண்டாம் பாடி தானிலே படிதானிலே அம்மா ரெண்டாயிரம் அஞ்சு மல்லா அஞ்சு மல்லா.
ரெண்டா பாடி தானிலே படிதானிலே எனக்கு 2000 நச்சு முள்ளு நச்சு முள்ளா.
அந்த மூணாம் பாடி தானிலே படிதானிலே அந்த 3000 அஞ்சு மல்லா குத்துதம்மா.
மூணா பாடி தானிலே படிதானிலே எனக்கு 3000 நச்சு முள்ளு குத்துதம்மா.
அந்த நாலாம் பாடி தானிலே படிதானிலே அந்த 4000 அஞ்சு முள்ளு அஞ்சு முள்ளு.
நாலாம் பாடி தானிலே படிதானிலே அங்கே 4000 நச்சு முள்ளு குத்துதம்மா.
அந்த அஞ்சாம் பாடி தானிலே படிதானிலே அந்த 5000 அஞ்சு முள்ளு குத்துதம்மா.
அஞ்சாபாடி தானிலே படிதானிலே எமக்கு 5000 நச்சு முள்ளி குத்துதம்மா.
ஆறாம் பாடி தானிலே படிதானிலே தாயே 6000 அஞ்சு முள்ளு குத்துதம்மா.
ஐயோ ஆறாம் பாடி தானிலே படிதானிலே எமக்கு 6000 நச்சு முள்ளு குத்துதம்மா.
அந்த ஏழாம் பாடி தானிலே படிதானிலே தாயே 7000 அஞ்சு முள்ளு குத்துதம்மா.
ஏழாம் பாடி தானிலே படிதானிலே எமக்கு 7000 நச்சு முள்ளு குத்துதம்மா.
அம்மா எட்டாம் பாடி தானிலே படிதானிலே அம்மா 8000 நஞ்சு முள்ளே குத்துதம்மா.
எட்டாம் படி தானிலே படிதானிலே அம்மா 8000 நச்சு முள்ளு குத்துதையோ.
அம்மா ஒன்பதாம் படிதானிலே படிதானிலே அம்மா 9000 நஞ்சு முள்ளே குத்துதம்மா.
ஒன்பதாம் படி தானிலே படிதானிலே எனக்கு 9000 நச்சு முள்ளு குத்துதம்மா.
அம்மா உச்சி முதல் பாதம் வரை பாதம் வரை அம்மா குத்துதம்மா ரகமெல்லாம் ரகமெல்லாம்.
உச்சி முதல் பாதம் வரை பாதம் வரை அம்மா குத்துதம்மா திரேகமெல்லாம் திரேகமெல்லாம்.
அம்மா தாயே காமாட்சி, 7 வடிகளுக்கும் 7 கன்னிமார்களை நினைத்து ஏறி வந்து விட்டேன்.
மகனே காத்தவராயா.
8வது வடியில் என்னுடைய பெரியதாயாராகிய வல்லத்து மாகாளியை நினைத்து ஏறி வந்து விட்டேன். 9வது வடியில் தாங்களை நினைத்து ஏறி வந்து விட்டேன் தாயே. 10வது வடிக்குரிய தெய்வம் எதுவென்று தெரியாத காரணத்தால் உயிருக்கு ஊஞ்சலாடி கொண்டிருக்கின்றேன் கழுமரத்தில்.
மகனே காத்தவராயா, பூலோகத்திற்கு சத்தியேழு கன்னிமார்கள் மலர்கள் பறிக்க வரும் பொழுது 7 கன்னிகள் இளைய கன்னியனுடைய துயிலாடிய திருடிய காரணத்தினால் கன்னியானவள் மண்ணுலகிலே மாண்டு மடிந்து விண்ணுலகம் சென்று உன் தந்தையாகிய சிவபெருமானை சந்தித்து தக்க உபாயம் கட்ட பொழுது, மகளே நீயோ மீண்டும் பூலோகத்திலே ஆரிய மாலா என்ற பெயர் நாமத்தோடு பிறக்க வேண்டும்.
தாயே
அப்பொழுது உன் மீது ஆசைப்பட்டு அந்த காத்தவராயன் உன்னை சிறடுக்கு 1000 வீட்டு ஐயன்மார்கள் அனைவரும் ஒன்று கூடி கழுமரத்தில் ஏற்று சித்திரவதை செய்யும் பொழுது தாயே கொல்லிமலை கன்னிகளா என்று வரவழைத்தால் 7 கன்னிமார்கள் 7 படிகளுக்கு நின்று இக்காத்தவராயனை காக்க வேண்டும் என்று வரம் கொடுத்தார்கள். அதன் பிரகாரம் சத்திய 7 கன்னிமார்கள் 7 படிகளுக்கு உன்னை காப்பாற்றினார்கள். 8வது படியிலே பெரியதாயார் வல்லத்தமாகாளி, 9வது படியிலே நான் காப்பாற்றினேன். 10வது படியாகப்பட்டது யாருடைய படி என்று சொன்னால் 10வது படியாகப்பட்டது உன்னுடைய தாய்மாமன் பரந்தாமனுடைய படி என்று சொல்வார்கள். பரந்தாமனுடைய படியிலே எதற்காக உன்னால் காலடி எடுத்து வைக்க முடியவில்லை தெரியுமா?
சொல்லுங்கள் தாயே.
நானோ உன்னுடைய தாய்மாமன் மகள்கள் மாங்கரிப்பு பூங்கரிப்பு இருவரையும் மணந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன பொழுது அன்றே மணந்து அன்றே மடிந்தாலும் ஆரிய மாலாவைத்தான் மணப்பேன் என்று சொல்லி தாய்மாமனுடைய மகள்களாகிய மாங்கரிப்பு பூங்கரிப்பு இருவரை பற்றி குறைகள் கூடிய காரணத்தினால் அந்த மாங்கரிப்பு பூங்கரிப்பினுடைய தந்தை அந்த மாயவனாகப்பட்டவர். அந்த மாயவனுடைய கோபத்திற்கு சாபத்துக்கு நீ ஆளாகிவிட்டாய். அந்த கோபமும் சாபமும் நீங்க வேண்டுமானால் மாயவனை மனதிலே நினைத்துக் கொண்டு 10வது படியிலே காலடி எடுத்து வைப்பாய் மகனே காத்தவராயா.
மாயவா மதுசூதனா கோபாலா, உன்னுடைய பிள்ளைகளை நான் கேவலமாக பேசி வந்தேன். தாய்மாமனுடைய மக்கள் என்று கூட பாராமல் எதிர்வாதம் செய்து வந்தேன். ஏன் ஆரிய மாலாவின் மீது நான் கொண்ட ஆசையால் இப்பொழுது என்னை இந்த கழுமரத்தில் வந்து காத்திர வேண்டும் ஐயனே. இந்த வேளை வருக வேண்டுமே ஹரி ராமா ராமா, என்னை வந்து காக்க வேண்டுமே.
இந்த வேலை வருக வேண்டுமே ஹரி ராமா ராமா எந்த யாரோ தீர்க்க வேண்டுமே.
ராமா முத்துமானே மேதையழகா, உன் கோபுர வாசல் முன்ன நிற்கும் கழகம் அம்மா.
முத்துமானி மேடையாலாகா ஒரு கோபுர வாசல் கொண்டனிக்கும் கருடகம் பாமா
அந்த வேலுலகே மன்னாவா ஹரி ராமா ராமா எந்த ரோமா அருமை கண்ணா.
அந்த ஏழுலகை அழுகின்றாவா ஹரி ராமா ராமா எம்பெருமான் வறுமையானே.
அந்த பள்ளி கொண்டவா ஹரி ராமா ராமா ஹரி ராமா அருமை கண்ணா.
அலிலை மேல் பள்ளி கொண்டாவா ஹரி ராமா ராமா ஹரி ராமா வறுமையானே.
அந்த இந்த வேலை வருக வேண்டும், என்ன வந்து கேட்க வேண்டும்.
இந்த வேலை வருக வேண்டுமே ஹரி ராமா ராமா எந்த யாரோ தீர்க்க வேண்டுமே.
அந்த இந்த வேலை வருக வேண்டுமே, ராமா ராமா என்னை வந்து காக்க வேண்டுமே. இந்த வேலை வருக வேண்டுமே, ராமா ராமா என்னை வந்து காக்க வேண்டுமே. தந்தையே, என்னுடைய சாபமாகப்பட்டது இந்த கலவரத்திலே தீர்ந்து விட்டதா தந்தையே?
மகனே, வேகாத சுடரிலே சாகாத வரத்தை பெறுவாய், சத்தியேழு கன்னிமார்கள் சாபத்தை பெறுவாய், கழுமரத்திலே வீற்றுப்பாய் என்று சொல்லப்பட்டு உன் தந்தையாகிய சிவபெருமான் 3 வரங்கள் கொடுத்து உன்னை பூலோகத்துக்கு அனுப்பினார்கள். அதன் பிரகாரம் 3 வரங்கள் இன்றோடு முடிந்து விட்டது. நீ எங்கிருக்க வேண்டுமானால் கொல்லிமலைக்கு கீழ்புறத்திலே வண்ணானூத்தி என்ற இடத்திலே வைரஞ்செட்டி பாளையத்திலே ஆலயத்தை அமைத்து மாம்பாறு மாடுக்கொள்ள ஆசாரிகள் அண்ணன் தம்பிகள் 7 பேர்களும் உனக்கு முன்னோடி பிள்ளையாக இருக்க கலியுக தெய்வமாக விளங்கப் போகிறான் காத்தவராயசாமி. 70 விதி மந்திரங்களை வெல்லக்கூடியவன் காத்தவராயசாமி. ஏவல் பிள்ளை சூனியம் என்று சொல்லப்பட்ட நோய் நொடிகளை வெல்லக்கூடியவன் காத்தவராயசாமி. தாயாகிய காமாட்சி, மாசி பெரியண்ண சாமி, வல்லத்து மாகாளி மூவர் துணையோடு கலியுக தெய்வமாக விளங்கி கலியுகம் முடிந்த பிறகு என்னுடைய பாதார விந்தங்களை வந்தடைவாய் மகனே காத்தவராயா.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. தந்தையாகிய சிவபெருமான் இந்த கலமரத்திலே சாபமாகப்பட்டது தீர்ந்தது காரணத்தால் இந்த கலியுகம் முடியும் வரை கலியுக தெய்வமாக விளங்க வேண்டும். கலியுகம் முடிந்த பிறகு தேவலோகம் வந்தடைவார் என்று கட்டளையிட்டு சென்றிருக்கின்றார். அதனால் தந்தையின் கட்டளை பிரகாரம் கொல்லிமலைக்கு கீழ்புறம் வண்ணானத்து என்கின்ற இடத்தில் கலியுக தெய்வமாக விளங்கப் போகிறான் காத்தவராயசாமி. என்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் அனைவர்களுக்கும் நல்ல ஒரு அருளை கொடுக்கப் போகிறான் காத்தவராயசாமி. பில்லி சூன்யம் போன்ற மாந்திரியங்களை இனியே வெல்லப் போகிறான் காத்தவராயசாமி. நமோ நமச்சிவாய நமக, நமோ நமச்சிவாய நமக, நமோ நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக. மலை நின்ற திருக்குமரா மால்மருகா,
மலை நின்ற திருக்குமரா மால்மருகா,
மலை நின்ற திருக்குமரா மால்மருகா, தமிழ் கலை தந்த தவ செல்வா வேல் முருகா வேல் முருகா.
மலை நின்ற திருக்குமரா மால்மருகா.
அலைபாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும், மனம் யாவும் முன்னிடம் நாடும் நிலையான பேரின்பம் என்னை வந்து சேரும்.
விளையாட்டு
பேரின்பம் என்னை வந்து சேரும். மலை நின்ற திருக்குமாரா சாமி கலை தந்த தவ செல்வா வேல் முருகா
மருகா நின்ற திருக்குமாரா மால் மருகா.
தலைவா உள் புகழ் பாடும் அறுபடை வீடு. தலைவா உள் புகழ் பாடும் அறுபடை வீடு. விளையாடும் விளையாட்டில் உனக்கில்லை ஈடு. விளையாடும் விளையாட்டில் உனக்கில்லை ஈடு.
நின்ற திருக்குமாரா மால் மருகா.
சாமி கலை தந்த தவ செல்வா வேல் முருகா மலை நின்ற திருக்குமரா மால் மருகா. இதுவரையில் எங்களுடைய காளிதத்தபுரம் காமாட்சி மைந்தன் வனம் காத்த காத்தவராயன் என்று சொல்லப்பட்ட இந்த நாடகத்தை கண்டுகளித்த உங்கள் அத்தனை எங்களுடைய சார்பாக எங்களுடைய செம்பக்கணம் புதுப்பட்டியை சேர்ந்த ராஜ நடிகர் சக்திவேல் அவருடைய கலைக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு விடியும் வரை ஒலி அன்பொலி அமைத்துக் கொடுத்த குமார் ஆடியோஸ் மல்லப்புரம் என்பது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இதுவரையில் பணிபுரிந்த இசைக்கலைஞர்கள் நடிகர் நடிகைகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த மண்ணுலகிலே மனிதகுல மாணிக்கமாக வாழ்ந்து விண்ணுலகம் சென்று எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எங்களுடைய நெஞ்சிலே நீங்காத இடம்பெற்ற எங்களுடைய கரூர் மாவட்ட முன்னேற்ற சங்கத்தினுடைய ராஜநடிகர் நம்முடைய கெஜிலி பொம்பப்பட்டியை சேர்ந்த எங்களுடன் கிட்டத்தட்ட 40-50 ஆண்டு காலமாக கலையுலகிலே பணியாற்றியவர் மாமேதை ராஜ நடிகர் இந்த தென்னகத்தின் சிங்கம் என்று பேரும் புகழ்பெற்ற அன்புக்கு பாசத்திற்கு உரிய அருமையினார் KS Rajkumar அவருடைய 2ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இங்கு அன்னதானம் வழங்கி அத்தனை மக்களையும் வரவழைத்து அவருடைய நினைவு தினத்தை கொண்டாடிய அத்தனை அன்புலங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த மண்ணுலகிலே மனிதனாக வாழ்ந்து விண்ணுலகம் சென்ற அந்த ஆத்மாவாகப்பட்டது மீண்டும் தெய்வமாக மாறி இந்த மண்ணுலகம் வந்து அவரை நெஞ்சிலே நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அன்புலங்களுக்கும் நல்லாசிகள் வழங்க வேண்டும் என்று சொல்லி முதல் ஆண்டாக இரண்டாவது ஆண்டாக எங்களுக்கு வாய்ப்பளித்து அடுத்த வருடமும் நிச்சயமாக எங்களுடைய தலைமையில் என்னுடைய அருமை நண்பர் சக்திவேல் அவர்களுடைய தலைமையிலும் என்னுடைய தலைமையிலும் நிச்சயமாக nadakam நடைபெறும் மன்னனுக்கு அதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த கெஜலி பொம்மன்பட்டியை சேர்ந்த அன்புள்ளங்களுக்கும் நம்முடைய நல்லாகோணம்பட்டியை சேர்ந்த அன்புள்ளங்களுக்கும் தலைவர் அன்னார் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் எங்களுடைய நெஞ்சம் கடந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி மீண்டும் அடுத்த வருடம் சந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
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 ஊரு செழிக்க வேண்டும், ஞான தங்கமே உத்தமான பெய்ய வேண்டும் ஞான தங்கமே.
பட்டி பெருக வேண்டும், ஆண்மனை பொங்க வேண்டும்.
இந்த ஊரு மக்கள் எல்லாம் ஞான தங்கமே தங்கமாக வாழ வேண்டும் ஞான தங்கமே.
கேட்டி சங்கரசாமிக்கு, கேட்டி சங்கரசாமிக்கு நாடகங்களை நாட்டு மக்கள் குருவுக்கெல்லாம்.
ஏ ஏ வாழ்க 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 வாழ்க. சரணம் சரணம் சரணம். நாங்கள் இந்த நல்லா கோணப்பட்டி மேடையிலே இந்த காத்தவராய நாடகத்தை நடித்தாலும் தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலம், வெளி மாவட்டங்கள், வெளி நாடுகளுக்கு சென்றடையக்கூடிய எங்களை எல்லாம் அடையாளம் காட்டக்கூடிய யூடியூப் சேனல் திருமுருகானந்தம் யூடியூப் சேனலுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அந்த திருமுருகானந்தம் யூடியூப் சேனல் மந்தியில் அமர்ந்திருக்கக்கூடிய சகல தெய்வத்தினுடைய அருளை பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
இந்தியா
கூப்பிட்டு
மைக்கு வந்து எடுப்பா, வாங்கப்பா. அந்த மைக்கு வந்து எடுத்து
மேலே வருவோம்.
இல்லை, அதெல்லாம் எடுத்து வை. நீ போ, நம்ம போ.
ஆமாம்,
போட்டோ எடுத்து கூட செய்யணும். போங்களே.
ஏய், இந்த படம் தான் நவநீது. அது அங்க ராதா காலது மடக்கி வை.
ஒன்று இந்த உன் பேரன் கூட்டு போயிரு வீட்டுக்கு. தாத்தா போயிட்டாரு, கூப்பிட்டாரு, வரலேன்ட்டாங்க. அதான் உன் கூட வரேன், உன் கூட வரேன். ரெண்டாள் அவரு பாருங்க.
ஆமா, கொண்டு வந்து கொடுக்குறாங்க. 4 மைக்கு போட்டுருக்குறாங்க, செல்லு மைக்கு. ஒரு கும்மி கிம்மி அடிச்சா நாங்கள் போட்டு ரவுண்டு கடிக்க நாங்கள் போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்போம். மைக்கு போட்டு போட்டு மேடம் பேசுற விடிய விடிய ஏறி சொல்லிடுறேன். இழுத்து விடு பையனுக்கு. அவர் வச்சு பிரியா. அது எவ்வளோக்குண்ணா வாங்கினா அது? என்ன தம்பி என்ன அது என்ன ரேட்டு வருது?
இதுங்களாண்ணா?
ஆ
38 வருதுங்கண்ணா.
என்ன அதுக்கு தகுந்த ஆம்பளி பேர் ஆப்பு இதெல்லாம் கரெக்ட் பண்ணி போடணும். அதுக்கு செட் ஆகணும். வளரும் அப்படியே.
ஓட்டிக்கு ரெண்டு மைக்கு அவ்வளோ சேட்டை.
எல்லாத்தையும் இப்போ ஏறிக்கிச்சுன்னு பார்க்குறேன். எங்கள் மதுரையில் எடுத்தியா? மதுரையா? எங்கே எடுத்த?
ஆ, மதுரை தாண்ணா, மதுரை தான்.
மதுரை தானே. இன்னொரு மதுரை வந்துருக்குது, அதை பார்க்கணும்னா அது மாதிரி வாய்ஸ் வேணும்னா அதான் நீ போட்டுக்கலாம். இதெல்லாம் செட்டியார் ஒரு செட்டி ஏரியா ஒரு ஏரியா போயிருந்தேன். அவர் அப்படின்னாலும் சக்தி இருக்குது. ஒரு வந்துட்டாடா நீங்க. 40 நாள் நானும் nadakam ஆடிட்டேன், காது அடைப்பே வரல. மாட்டிட்டேன். சக்கரை பக்கம் போடுங்கப்பா வந்து சக்கரை பக்கம் வச்சுக்கிறேன், போடுங்க. போடு போடு போடு, நீங்க போகணும் இன்னைக்கு.